Hi friends, welcome back to REVAS WORLD. இன்றைக்கி நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கோதுமை தோசை தான் பண்ண போகிறோம். கோதுமை தோசை அப்படின்னாலே கொஞ்சம் வலுவலுப்பாக இருக்கும் இல்லையா? இப்படி செய்யும்போது உங்களுக்கு அந்த வலுவலுப்பு தன்மை இல்லாமல் நார்மலாக ஒரு தோசை சாப்பிட்ற ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசையும் கூட. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுக்காக ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்புக்கு 2 கப்பு வந்து கோதுமை மாவு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் 2 கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு வந்து ரவை சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ரவை சேர்க்கறதுனால உங்களுக்கு அந்த தோசை பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ஒரு தோசை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ரவை சேர்க்காம அந்த வெறும் கோதுமை மாவு மட்டும் போடும்போது எப்படி இருக்கும்னா கொஞ்சம் வலுவலுப்பாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் வந்து தோசை மாவு பதத்துக்கு நம்ம வந்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மாவு வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மாவை வந்து லைட்டாக ஒரு சைடாக வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதில் வந்து உங்களுக்கு ஹேர் ஃபார்ம் ஆகி உங்களுக்கு அந்த பபுள்ஸ் வரும் இல்லையா, நம்ம தோசை ஊற்றும் போது நல்ல ஒரு பபுள்ஸ் மாதிரி உங்களுக்கு வரும். அப்போ தான். இப்போ தோசை கல்லில் காய வச்சுருக்கேன். நான் எப்பயுமே வந்து வெங்காயம் வந்து தேய்ச்சிப்பேன். வெங்காயம் தேய்க்கும் போது உங்களுக்கு தோசை சூப்பராகவே வரும். இப்போ தோசை மாவை நான் ஊற்றிட்டேன். உங்களுக்கு தோசை வந்து ஊற்றும் போதே உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம நார்மல் தோசை ஊற்றுற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி நல்லா உங்களுக்கு பபிள்ஸும் வந்திருக்கும். ஸோ இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய் எது சேர்ப்பீங்களோ அந்த எண்ணெய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா கோதுமை தோசை கொஞ்சம் உங்களுக்கு வேகாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து வயிறுக்கு அப்செட் ஆகும். ஸோ அதனால் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ திருப்பி போட்டுட்டேன். இப்போ தோசை வந்து நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா சூப்பரான கோதுமை தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கோதுமை தோசை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட REVAS WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் சட்னி ரெசிபிஸ் நிறையவே இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.